வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாண்டுங்க. முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாண்டுலேருந்து Salem போகிற வழியில் ஒரு அரை கிலோமீட்டரில் மெயின் ரோடு டச்சிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஜிஆர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டுங்க. மொத்தம் 1134 சதுரடி நிலங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி கடைங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடி விற்பனைங்க. பாருங்கள், இந்த கடையும் பக்கத்தில் இருக்கிற கடையும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாண்டுலேருந்து Salem போகிற வழியில் ஒரு அரை கிலோமீட்டரில் மெயின் ரோடு டச்சிலே இந்த ரெண்டு கடையும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் ஓனர் நம்பருங்க. விலையை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கடையை வந்து பாருங்கள். கடை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.